வணக்கம் மக்களே, நான் சுஜா. இன்னைக்கு பிரண்டை துவையல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த துவையல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, எலும்புகளெல்லாம் பலம் தரக்கூடியது. இதுக்கு முக்கியமாக தேவை பிரண்டை. நாங்கள் தொட்டியில் வச்சு வளர்க்குறோம். வாங்க அதை கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு ஊற வைக்கணும். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு உப்பு போட்டு நல்லா இதை முக்கி ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். ஏன்னா அப்போ தான் அரிக்காமல் இருக்கும். இதை என் கணவர் தான் கட் பண்ணுறாங்க. வாங்க 20 நிமிஷம் கழித்து தேங்காய் எண்ணெயை நல்லா கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள இந்த பட்டையெல்லாம் 4 பக்கமும் உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. இப்படி தான் இதை கட் பண்ணணும். அப்படி இது எல்லாத்தையும் இந்த மாதிரியே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 10 காஞ்ச மிளகாய், 1.5 ஸ்பூன் உளுந்து, எண்ணெய், உப்பு, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், தேங்காய் துருவல். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல காய்கறியெல்லாம் வெட்டிக்கலாம். பிரண்டையை முதல்ல சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க. வெங்காயம், இஞ்சி, தக்காளி இதையும் சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெட்டின அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச அப்புறம் உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து நல்லா வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வறுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே எண்ணெயில் பிரண்டையும் அந்த இலைகள் கூட சேர்த்துக்கலாம். இந்த இலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஸ்லோ தீயில் அந்த கலர் சேஞ்ச் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற விடுங்க. இதுக்கப்புறமா அதில் எண்ணெய் இருக்கும். அதே எண்ணெயில் திருப்பியும் நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அதே எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, காஞ்ச மிளகாயும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். மஞ்சத்தூள், உப்பையும் போய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி லிட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. வெந்தப்புறம் எடுத்து இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவிய தேங்காயும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெந்தப்புறம் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து போட்டு ஆற விட்டுருங்க.
நல்லா ஆறட்டும். நல்லா நல்லா ஆறுனப்புறம் அதை மிக்சியில் அடிச்சிடலாம். வாங்க, மிக்சியில் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தால் பிரண்டை துவையல் ரெடி. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த துவையலை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த துவையல் எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சுட சுட சாதம் எடுத்துக்கோங்க. அதில் நெய் விட்டு துவையலையும் போட்டுக்கோங்க. பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படி இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.